இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கெட்டி மேளம் சீரியலை விட்டு ஒரு முக்கிய நடிகர் விலகி இருக்கிற தகவல் தான் தற்பொழுது இப்போ இணையதளத்தில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சின்னத்திரை serial மூலமாக மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கிறவர் தான் சிப்பு சூரியன். இவர் கர்நாடகாவை சார்ந்தவர். இவர் தமிழில் மட்டும் இல்லாமல் கன்னடத்துலையும் பல சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இவருக்கு சின்ன வயசுல இருந்தே நடிப்பு மேலே அதிக ஆர்வம் இருந்தது. இதனால இவர் நாடகங்கள்ல முறையா சேர்ந்து கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கன்னட மொழியில நடிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தமிழ்ல சன் டிவில ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒளிபரப்பான ரோஜா சீரியல்ல அர்ஜுன் கதாபாத்திரத்துல மிரட்டி இருந்தாரு. இந்த serial மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில வெற்றி அடைஞ்சிருந்தது. இந்த சீரியல்ல மூலமா சிப்பு சூரியன் தமிழ் மக்கள் மத்தியில தனக்கென ஒரு இடத்தை பிடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இவர் சந்திரலேகா, லக்ஷ்மி ஸ்டோர்ஸ், பூவே உனக்காக, அன்பேவா, கண்ணான கண்ணே போன்ற பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. அதை அடுத்து இவர் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர கெட்டி மேளம் அப்படின்ற தொடர்ல வெற்றி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சீரியல்ல நடிகர் பொன்வண்ணன், பிரவீனா, சாயா சிங் உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த serial ஒளிபரப்பான நாள்ல இருந்து தற்பொழுது வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. சீரியல்ல வெற்றி ஹீரோயின் சாயா சிங்கை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில நடக்கிற கதையை காண்பிச்சுட்டு இருக்காங்க. அதோட சாயா சிங்கோட தங்கை அஞ்சலியோட வாழ்க்கையில நடக்கிற கதையும் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற நிலையில இந்த சீரியல்ல இருந்து ஹீரோ வெற்றி கதாபாத்திரத்துல நடிச்ச சிப்பு சூரியன் விலகி இருக்கிற தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. serial விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நேரத்துல சிப்பு வெளியேறினது பலருக்குமே பேரதிர்ச்சி தான். சில தினங்களுக்கு முன்னாடி தான் serial யூனிட் தரப்புல இருந்து இந்த தகவல் வெளியாகி இருந்தது. ஆனா இவர் சீரியல்ல இருந்து விலகுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியல. இன்னும் சில தினங்கள்ல இவருக்கு பதில் வேற ஒருத்தர் வெற்றியோட கதாபாத்திரத்துல நடிக்க இருக்கிறதா தயாரிப்பு தரப்புல தெரிவிக்கப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.